எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, இந்த உபவாச கூடுகையில் ஆண்டவரே உங்களுடைய வேத வசனத்தை உங்களுடைய தேவ பிள்ளைகளுக்கு சொல்லும்போது ஒவ்வொருவரும் ஜெபாவில நிரப்புங்க. உங்களுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் நிறைவேற்றுங்க அப்பா. இந்த வேத வசனம் ஒவ்வொருக்கும் சமாதானத்தையும் சந்தோஷத்தை கொண்டு வரட்டும், வியாதி விலகட்டும், ஒவ்வொருக்கும் அற்புதம் செய்யுங்க. அது என்னை மறைத்து வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளில செய்தியுடைய தலைப்பு வந்து உங்களுடைய விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல ஒருத்தர் சத்தமா படிங்க. பிலிப்பு பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை சத்தமா ஒருத்தர்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
எல்லாவற்றை குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
அருமையான தேவ ஜனமே, இந்த புதிய வருஷத்துல ஒரு சொல்லுகிற வார்த்தை நீங்க கவனிங்க. உங்களுடைய விண்ணப்பங்களையும் உங்களுடைய வேண்டுதலையும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலும் பண்ணுங்க, ஆண்டவருக்கு தெரியப்படுத்துன்னு சொல்றேன். அப்ப இந்த உபவாச கூடுகையில் வந்திருக்க நீங்க ஆண்டவர்கிட்ட உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்து ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினால ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஒருவேளை லாவணி அந்த மகள் ஒரு சாட்சி சொன்னாங்க. அவங்க வெளிநாட்டுக்கு எப்படி போனாங்க, எப்படி அந்த பகுதியில் அவங்க சில பாடுகள் உபத்திரத்தை மத்தியிலும் எப்படி தேவனை உயர்த்தின சொல்லி சாட்சி சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி நான்காம் வருஷத்துல நான் சிறுவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. என்னன்னா, இந்த சிறுவர் ஊழியம் செய்யும்போது எங்களுக்கு காணிக்கை அந்த சம்பளம் மாதிரி எனக்கு கிடையாது. ஆண்டவருக்காக முழு நேரம், அந்த பாதி நேரம் அப்படின்னா அந்த சிறுவர்களுக்கு ஊழியம் செய்யும்போது எந்த காணிக்கை இல்லாமல் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது இப்படி இப்படி ஊழியம் செய்யும்போது எனக்கு ஒரு என்ன ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு அற்புதம் என்னன்னா, எங்களை வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போவாங்க. அப்போ நான் ஏஎம்சியில் சிறுவர் ஊழியம் ஜூனியர் மினிஸ்டர் சொல்லிட்டு அந்த சிறுவர் ஊழியம் செய்யும்போது அப்போ இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. என்னோடு கூட ஊழியம் செய்கிற லீடருங்க, ரீஜனல் செக்ரட்டரி உங்களுக்கெல்லாம் அவங்களெல்லாம் வாய்ப்பு கிடைச்சது. அப்போது பிஷப் சொன்னார், நீங்கள் வந்து பங்களாதேஷ் போகணும், மொத்தம் பதினாலாயிரம் செலவாகும், அதில் வந்து போகிறதுக்கு வந்து நீங்கள் பணம் கொடுக்கணும், வர்றதுக்கு அந்த நாட்டுக்காரங்க கொடுப்பாங்க அப்படின்னாங்க. அப்போ வந்து நான் வந்து பாதி நேரம் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன், கடையை வைத்து கொண்டிருந்தேன். அப்போது என்கிட்ட பணம் அவ்வளோ எல்லாம் இல்லை. ஏன்னா ரேடியோ கடை வைக்கும்போது அவ்வளோ என்கிட்ட வருமானமே கிடையாது. அப்போல்லாம் வந்து ஒரு ஒரு ரேடியோ ரிப்பேர் பண்ணால் இருபது ரூபா இருபது ரூபா பில் சொன்னால் பத்து ரூபா தான் கொடுத்துட்டு போவாங்க. நான் ஆண்டோட ஜெபம் பண்ண, ஆண்டவரே ஏழாயிரம் நான் எங்கே போகிறது அப்படின்னு தொடர்ந்து நான் ஆண்டு சமூகத்தில் என்னோடய விண்ணப்பத்தை சொல்லி ஜெபிச்சேன். போகிறதுக்கு இன்னும் ஒரு ஐந்து நாள் இருக்குதுன்னா பிஷப் என்னை கூப்பிட்டாரு. சின்ன உன்னை பற்றி நான் கேள்விப்பட்டுக்கிறேன், நீ ஊழியம் சேர்த்து நான் கேள்விப்பட்டுக்கிறேன், ஆனால் உனக்கு மட்டும் நான் டிக்கெட்டு போட்டுக்கிறேன், மீதி யார்ட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட என்னை கூப்பிட்டு சொல்லிட்டார். உனக்கு மட்டும் நான் உங்களுக்கு நான் அந்த டிக்கெட் நாங்கள் போட்டுக்கிறோம் சொன்னார். நான் உடனே நான் வீட்டில் வந்து ஜெபிச்சேன், ஆண்டவரே எனக்கு இந்த இந்த அற்புதம் எனக்கு செஞ்சதுக்காக உமக்கு நன்றி சொல்லி ஆண்டவர் நன்றி சொன்னேன். அது இல்லாமல் நான் அந்த பங்களாதேஷ் போன பிறகு அப்போ வந்து ஜெனிஃபர், என் பெரிய பையன், இவங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களாம் இருந்தாங்க. அப்போ இந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கணுமே அப்படின்னு சொல்லி நினச்சேன். அது வாங்கக்கூடிய பணம் இல்லாமச்சு. அப்போ என் கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்திருந்தா எல்லாம் சேர்ந்து எனக்கு தேவையானத பொருளை அவங்களே வாங்கி கொடுத்தாங்க. ஒரு அல்லே சொல்லுவோமா? அருமையான தேவ ஜனமே, நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்லுங்க. உங்களுடைய உங்களுடைய நீங்க ஸ்தோத்திரத்தோட நீங்க என்ன பண்ணுங்க, ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய விண்ணப்பத்தை ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தினாலும் வேண்டுதல் என்ன பண்ணுங்க, தெரியப்படுத்துங்க. அப்படி நீங்க தெரியப்படுத்தும் போது உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுப்பார். அல்லேலூயா. நான் நினைச்சு கூட பார்க்கல. ரெண்டு ஃப்ளைட்டில் போனேன். இங்கே சென்னையிலேருந்து கல்கத்தா, கல்கத்தாலேருந்து பங்களாதேஷ். நான் நான் அந்த ஃப்ளைட் ஏறும்போதெல்லாம் எனக்கு உடனே கண்ணீர் வந்தது. ஆண்டவர் என்ன என்ன பண்ணார், இந்த இடத்துல கொண்டு போனார். என்கிட்ட எந்த வருமானம் எதுவுமே இல்லை. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணார், என்ன பண்ணார், அந்த இடத்துக்கு கொண்டு போனார். அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை இந்த மகள் சாட்சி சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் எந்த கள்ளம் கபட்டு இல்லாமல் நீங்கள் ஆண்டவருக்காக உண்மையாக இருங்க, ஜெபம் பண்ணுங்க, அழுது ஜெபம் பண்ணுங்க. நான் ஏற்கனவே மீட்டிங் ஒன்று சொன்னேன், மீட்டிங்கில் ரெண்டு நாள் நற்செய்தி கூட்டத்தில் சொன்னேன், மணிக்கணக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க உடம்புல வியாதியெல்லாம் போகுங்க, மணிக்கணக்காக வேதத்தை படிங்க, உங்களை அற்புதம் செய்வார். நீங்க நீங்க சொல்லி ஜெபிச்சு பாருங்க, உங்களை அற்புதம் செய்வார். நீங்களே இந்த இடத்த சாட்சி சொல்லுவீங்க பாருங்க. எசேக்கியா ராஜா பாருங்க, எசேக்கியா ராஜா அவரை பற்றி சொல்லப்படுகிறது. எசேக்கியா முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துல ஒன்றிலிருந்து மூணு வரை சத்தமா வரத்தை படிங்க. எசேக்கியா முப்பத்தி எட்டு ஒன்று முதல் மூணு வரை படிங்க பார்ப்போம்.
எசேக்கியா சாரி ஏசாயா தீர்க்கதரிசியில ஏசாயா அதிகாரத்துல வரும் பாருங்க. ஏசாயா அதிகாரத்துல முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல்.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான்.
அந்நாட்களில் எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான்.
அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோ அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும்,
குமாரனாகிய ஏசாயா என்னும் ஆமா தீர்க்கதரிசி வந்து சொல்றாப்புல. ம் ஆ அப்ப ஏசாயா தீர்க்க சொல்றாரு, நீ நீ உன் வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்தும், நீ பிழைக்க மாட்ட, நீ மரி நீ மரித்து போவீர் என்று சொன்னாப்ல என்றான்.
நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்ப்புறமாக திருப்பிக் கொண்டு
அப்போது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பி கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பதாக
கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன்
உண்மையும் நான் மனம் உத்தமமா நடந்து நான் உன் பார்வைக்கு நலமானதை செஞ்சேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி
என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான்.
விண்ணப்பம் பண்ணி பாரு விண்ணப்பம் பண்ணி அவன் மிகவும் அழுதான். அல்லேலூயா. பாருங்க எசேக்கியா ராஜா பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார், அப்பா நீ பிழைக்க மாட்ட, உன் வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்து அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நமக்கு அந்த கோவம் வந்துடுது. ஆ நீ செத்து போ அப்படின்னு ஒருத்தர் வந்து நம்ம சொன்னா எப்படி இருக்கும்? நம்மளை திட்டி அப்படின்னு அனுப்பிச்சிடுவோம். ஆனா ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, உடனே எசேக்கியா ராஜா ஆண்டவர்கிட்ட சுவர்புறமா திரும்பி அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, இதற்கு முன்பதாக நான் உமக்கு உத்தமனா இருந்தேன், நான் உண்மையா இருந்தேன், அதையாவது நினைச்சாவது எனக்கு இரக்கம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவன் ஆண்டவர்கிட்ட கேட்கறான். அப்படி கேட்கும்போது அவன் விண்ணப்பம் பண்றான். விண்ணப்பம் பண்ணி அழுதான் அப்படின்னு சொல்லப்படுது. உடனே பாருங்க, ஆண்டவர் வந்து மறுபடியும் தீர்க்க தரிசனம் மூலியமா சொல்லி உன் உன்னுடைய ஆயுசு நாட்களை நான் கூட்டி தருவேன்னு சொல்லி சொல்லி அனுப்புறார். அருமையான தேவஜனமே, நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணுங்க? கேளுங்க. நம்முடைய விண்ணப்பங்களை அவர் நிறைவேற்ற முடியும். நம்முடைய ஜெப குறிப்புகளை அவர் நிறைவேற்ற முடியும். அல்லேலூயா. நம்முடைய தேவன் அவர் இரக்கமுள்ள ஒரு தேவனா இருக்கிறார். அவர் மனதுருகிற ஒரு தேவனா இருக்கிறார். என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா, என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா, ஐயா சுமந்து தீர்த்தீரையா, ஐயா சுமந்து தீர்த்தீரையா, என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிற ஒரு தேவன், நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கிற ஒரு தேவன். ஆண்டவர் சமூகத்துல எசேக்கியா ராஜா அவன் அழுதான். ஆண்டவர்கிட்ட அந்த விண்ணப்பத்தை சொல்லி அவன் அழுதான். அருமையான தேவஜனமே, நீங்க ஆண்டவர் சமூகத்துல உங்க விண்ணப்பத்தை சொல்லி நீங்க அழுவும் போது ஆண்டவர் பதில் கொடுப்பார். அன்னாள் பாருங்க, அன்னாள் பாருங்க, அவங்க இருதயத்திலிருந்து ஊற்றி விட்டாள் என்று சொல்லப்படும். அன்னாள் போய் மனம் கசந்து அழுவுறான். ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுங்க, மனம் கசந்து அழுதான். ஆண்டவர் சமூகத்தில் தன் விண்ணப்பத்தெல்லாம் சொன்னான். ஆண்டவரே ஸ்தோத்திரம் பண்ணா, அவ அவ விண்ணப்பத்தை சொன்னான். அப்படி சொல்லி அந்த அன்னாள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அந்த அன்னாளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். அல்லேலூயா. உங்களுடைய உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அல்லேலூயா. ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க எங்கிட்ட சொல்ல தேவையில்ல, ஆண்டவர்கிட்ட உங்களுடைய விண்ணப்பங்களை தெரியப்படுத்துங்க. அப்போ உங்களுடைய ஜெபத்துல ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இல்லையா உங்கள்கிட்ட ஸ்தோத்திர பலி புக்கு, இந்த ஸ்தோத்திர பலி சொல்லி துதிங்க. அப்படி துதிச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம்? ஜெபிக்கலாம். உங்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தலாம். அப்படியே பாடல் பாடி கர்த்தரை துதிங்க. துதிச்சுட்டு உங்களுடைய விண்ணப்பத்தை சொல்லுங்க ஆண்டவருக்கு. அவர்கிட்ட நீங்க தெரியப்படுத்துங்க, அவர் பதில் கொடுப்பார். அல்லேலூயா. சத்தமா அல்லே சொல்லுமா? ஏன்னா அவர் பதில் கொடுக்கிற ஒரு தேவனா இருக்கு. யோவான் பதினோராம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு ஒரு வசனம் படிங்க. யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு. யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு படிங்க.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள்.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்துல இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள்.
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
நீர் எப்போதும் நீர் எப்போது எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார்.
ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். அல்லேலூயா. பாருங்க, லாசர் இறந்து போய் எத்தனை நாள் ஆயிடுச்சு? நாலு நாள் ஆயிடுச்சு.
அப்போ அவரு வர்றது லேட் ஆயிடுச்சு. அப்ப பாருங்க, ஜனங்கள்லாம் அழுது கொண்டிருக்கிறாங்க. இவர் வந்து ஏசாமி வர்றாரு, இந்த கல்லை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உண்மை என்ன பண்ண ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் பண்றார். நம்ம ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு சின்ன ஜெபம் தான் பண்ணார், ஆண்டவருக்கு தெரியப்படுத்தினார். நீர் எனக்கு செவி கொடுத்தபடியே நம்ம ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அந்த இந்த ஜனங்கள்லாம் பார்க்கும்படியாக, ஜனங்கள்லாம் விசுவாசிக்கணும் பார்க்கும்படியாக அவர் அந்த இடத்துல அவர் ஜெபிக்கிறார். அப்புறம் சொல்ற, நீ கல்லை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லாசருவே வெளியே வான்னு சொன்னார். உடனே லாசரு வெளியே வந்தான். ஒரு சின்ன ஜெபம் தான் பண்ணார். பிதா கிட்ட அவர் ஜெபிச்சார். ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தினால வேண்டுதல் அவரு ஆண்டவர் தெரியப்படுத்தினார். ஆ பிதா அவருடைய ஜெபத்தை கேட்டார். அந்த லாசரு உயிரோட வந்தார். அல்லேலூயா. ஆமா.
அல்லேலூயா.
அப்போ சின்ன காரியம் இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் நீ ஆண்டவர் ஆண்டவருக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் சொல்லுங்க. யோபு பாருங்க, அவனுடைய ஆடு மாடு பிள்ளைங்க எல்லாரும் இறந்து போயிட்டாங்க. எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஆனா அவன் சொல்றான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அது இல்லாம அவன் அவனுக்கு வருகிற ஒவ்வொரு பிரச்சனையிலும் பார்த்தீங்கன்னா அவன் ஆண்டவருக்கு தான் தன்னுடைய விண்ணப்பத்தெல்லாம் சொன்னான். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அவன் யாரெல்லாம் துன்பப்படுத்தினாங்களோ அவன் சிநேகிதருக்கெல்லாம் அவன் ஜெபிச்சான். அவனுக்கு அவனை இழந்ததெல்லாம் ஆண்டவர் கொடுத்தார், ரெட்டத்தினே கொடுத்தார். ஆனா ஆண்டவர்கிட்ட தான் அவனோட விண்ணப்பத்தை சொன்னான். அருமையான தேவஜனமே, நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நீங்க ப்ரேயர் பண்ணுங்க, உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபத்துக்கு கொடுப்பார், அவரு பதில் கொடுப்பார். அவர் பதில் கொடுக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க மத்தேயு அதிகாரத்தில் சொல்லப்படுறது எட்டாம் அதிகாரத்துல மத்தேயு எட்டு ஐந்து முதல் படிங்க. மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை படிங்க. இயேசு கிறிஸ்து
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக,
இல்ல ஐந்தாம் வசனம் படிங்க.
இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது
இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமுக்கு போறாருங்க.
நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார்.
அதற்கு இயேசு, நான் வந்து நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார்.
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க
நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல.
நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்ல சொல்ல அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான்.
ஒரு வார்த்தை மாத்திரம் பண்ணுங்க, சொல்லுங்க, அப்பொழுது என் வேலைக்கு என்ன பண்ணுவான்? சொஸ்தமாவான். அல்லேலூயா. அப்ப கவனிங்க, ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. மாறாவின் கண்ணீரெல்லாம் மதுரமாய் மாறி போகும். மாறாவின் கண்ணீரெல்லாம் மதுரமாய் மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் நீங்கிடும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. நூற்றுக்கு அதிபதி சொல்றான், ஆண்டவரே நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் வேலைக்கு என்ன பண்ணுவான்? பிழைப்பான். அவன் கேட்கிறான், என் வேலைக்காரன் அவன் வியாதியில் இருக்கிறான், அவனை வந்து நீங்க குணமாக்குங்க அப்படின்னு சொல்லி அவன் ஆண்டவர்கிட்ட கேட்கிறான். ஆண்டவர் சொல்ற, நான் வீட்டுக்கு வருதா அப்படின்னு கேட்கிறார். உடனே அவன் சொல்றான், ஆண்டவரே நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும். அருமையான தேவஜனமே, வியாதி இருந்தாலும் சரி, இல்லை கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆ? உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தினாலும் வேண்டினாலும் அவருக்கு தெரியப்படுத்துங்க. உன் கடன் பிரச்சனை மாற்றுவார், உன் சரீரத்துல வியாதியை நீக்குவார். வீடு கட்டப்படாத நிலைக்கு வீடு கட்டி முடிக்கப்படும். பிரசவத்தை காத்து கொடுப்ப நல்ல சுகப்பிரசவத்தை கொடுப்பார். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். படிக்கிற பிள்ளைங்களுக்கு இன்னும் படிக்க ஆண்டவர் உதவி செய்வார். வேலையில்லாத பிள்ளைகள் வேலையை கொடுப்பார். திருமணம் நடக்காத பிள்ளைகள் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். அல்லேலூயா. ஆமா, அதுல நம்ம என்ன சொல்லியிருக்க மாதிரி வாக்குத்தத்த வசனங்களை சொல்லி சொல்லி ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.